ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. T N P S C மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திக்கூர்மை தேர்வுகளில் மீ.சி.ம மற்றும் மீ.பொ.வ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மீ.சி.ம மீ.பொ.வ ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் மீசிமான்னா என்ன, மீ.பொ.வ என்ன, அதுக்கான அடிப்படையான விஷயங்கள், அப்போ அது மட்டும் இல்லாமல் அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோலையும் இன்னும் என்ன வகையான கணக்குகள், எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க, அதை சார்ந்த கணக்குகள் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். ஸோ போன வீடியோவில் நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா சில முக்கியமான கேள்விகள்லாம் பார்த்துருப்போம், சரிங்களா? ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஒரு டூ நம்பர்ஸ் வச்சு ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கொடுத்து நமக்கு வந்து கேட்பாங்க, மீ.சி.ம மீ.பொ.வ கொடுத்து கேட்பாங்க. அங்கே வச்சு எப்படி போகிறதுன்னு பார்த்தோம். ஸோ இங்கே நமக்கு இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா கிரேட்டஸ்ட் நம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து மிகப்பெரிய எண் இல்லைன்னா ஒரு பெரிய எண் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்கும் போது நம்ம எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கேள்வியில் என்ன கொடுத்துருக்கான் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி ஒன்று மற்றும் நூற்றி எண்பத்தி மூணை எந்த ஒரு பெரிய எண்ணை கொண்டு வகுக்கும் பொழுது அவ்வொரு எண்ணிற்கும் மீதி சமமாக கிடைக்கிறது எனில் அந்த எண்ணை காண்க அப்படின்னு கேட்குறான், சரிங்களா? இப்போ என்ன சொல்கிறான், நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி மூணு இருக்குது, தொண்ணூற்றி ஒன்று இருக்குது, நூற்றி எண்பத்தி மூணு அப்படின்னு சொல்லிட்டு மூணு எண்கள் இருக்குது. இந்த மூணு எண்களுக்கும் ஒரு பெரிய எண்ணை வச்சு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, வகுக்கிறீங்க. அப்படி வகுக்கும் போது ஒவ்வொரு எண்ணுக்கும் உங்களுக்கு வந்து மீதி வரும்ல, அந்த மீதி வந்து சமமாக வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அந்த எண் சமமாக கிடைச்ச அந்த எண்ணோட மதிப்பு என்ன, அதை வந்து கண்டுபிடிங்கன்னு சொல்கிறோம். இப்போது நம்ம கேள்வியில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஒரு பெரிய எண்ணை கொண்டு. அப்போது பெரிய எண்ணை கொண்டு வகுக்கும் போது மீதி வந்து சமமாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலே என்னங்க நம்ம கண்டுபிடிக்கணும், மீபியை வந்து கண்டுபிடிக்கணும், சரிங்களா? ஸோ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய இந்த எண்களுக்கு நேரடியாக வந்து நம்ம மீபியை வந்து கண்டுபிடிக்க மாட்டோம், சரிங்களா? அந்த எண்களை ஒன்றுக்கு ஒன்று நம்ம வந்து கழிப்போம். அது எப்படி கழிப்போம், அது எப்படி போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போமா? ரைட். ஸோ ஃபஸ்ட்டு அங்கே வந்து சில எண்கள் இருக்குது, நாற்பத்தி மூணு, தொண்ணூற்றி ஒன்று, நூற்றி ஐம்பத்தி மூணு. ஸோ இதை வந்து நம்ம கழிக்க செய்யலாம், சரிங்களா? ஸோ இது எப்படி கழிக்கிறேன்னு பாருங்கள். முதல்ல வந்து பெரிய எண்ணிலேருந்து சின்ன எண்ணை கழிச்சுக்கிறேன். ஸோ தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து நான் நாற்பத்தி மூணு கழிக்கிறேன். அடுத்து நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து தொண்ணூற்றி ஒன்றை கழிக்கிறேன். அதுக்கப்புறமா நூற்றி எண்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி மூணை கழிக்கிறேன். இங்கே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இதிலேருந்து இது கழிச்சிருக்கேன், இதுலேருந்து இது கழிச்சிருக்கேன், கடைசியாக கடைசியிலேருந்து இந்த கடைசி கழிச்சிருக்கேன், சரிங்களா? ஸோ மூணையும் ஒவ்வொன்று கூட கரெக்டாக நான் இங்கே கழித்து எழுதிட்டேன். ஸோ இதை வந்து நம்ம கழிப்போமா? ஸோ இது கழிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன கிடைக்குது, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டுன்னு கிடைக்கும். இது கழிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்னு கிடைக்கும். இது கழிச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு நூற்றி நாற்பது கிடைக்கும். ஸோ இப்போ நமக்கு மூன்று எண்கள் கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மூன்று எண்களுக்கு நம்ம என்ன கண்டுபிடிக்கலாம்? மீ மீபிஓ வந்து கண்டுபிடிக்கலாம். சரிங்களா? ஒன்று, நீங்கள் இது மூணையும் ஒன்றா சேர்த்து ஒரே மீபிஓவாக நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா நம்ம புக்கில், ஸ்கூல் புக்ஸில் எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா தனித்தனியாக போட்டு கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? நீங்கள் தனித்தனியாக போட்டும் நீங்கள் வந்து நீங்கள் கண்டுபிடிக்கலாம். சரியா? ரைட். ஸோ நான் ஃபஸ்ட்டு தனித்தனியாக போட்டு காட்டிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ஒன்றா போட்டுருவோம். ரைட். ஸோ நாற்பத்தெட்டுக்கு தனியாக நம்ம மீபிஓ கண்டுபிடிக்க போகிறோம். வகுக்கலாமா? எதால் பண்ணலாம்? நம்ம ரெண்டால் பண்ணலாம். ரெண்டு இருபத்தி நாலு வரும். ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. திரும்ப எதால் பண்ணலாம்? ரெண்டு பண்ணலாம். ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி நாலு. திரும்ப ரெண்டால் பண்ணலாம். ரெண்டு ஆறு பன்னிரெண்டு. இங்கே வந்து ரெண்டு மூ ஆறு. இதுக்கப்புறம் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா ஒ மீதி ஒன்று வரையும் நம்ம பண்ண தேவையில்ல. ஏன்னா இது என்னது? மீபிஓ. ரைட். அடுத்து திரும்ப எதால் பண்ணலாம்? நம்ம ரெண்டால் பண்ணலாம். ரெண்டு நாற்பத்தி ஆறு தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டு இருபத்தி மூணு நமக்கு நாற்பத்தி ஆறுன்னு வரும். சரிங்களா? இதுக்கப்புறம் பண்ண முடியுமா? முடியாது. அடுத்து நூற்றி நாற்பது பண்ணலாம். எதால் பண்ணலாம்? ரெண்டால் பண்ணலாம். ரெண்டு எழுபது நமக்கு நூற்றி நாற்பது. திரும்ப ரெண்டால் பண்ணுவோம். ரெண்டு முப்பத்தஞ்சு நமக்கு எழுபது. திரும்ப நம்ம அஞ்சால் பண்ண முடியும். அஞ்சு ஏழு முப்பத்தஞ்சு. இதுக்காக பண்ண முடியுமா? முடியாது. இப்போ நம்ம மூன்று எண்களுக்கும் தனித்தனியாக மீபிஓவை கண்டுபிடிச்சி நம்ம எழுதியிருக்கோம். சரிங்களா? ஸோ முதல்ல வந்து நம்ம எது கண்டுபிடிச்சோம்? நாற்பத்தெட்டு கண்டுபிடிச்சோம். அடுத்து வந்து தொண்ணூற்றி ரெண்டுக்கு கண்டுபிடிச்சோம். அதுக்கடுத்து நூற்றி நாற்பது கண்டுபிடிச்சோம். ஸோ கண்டுபிடிச்சதை எடுத்து நாங்கள் எழுதிட்டுமா? ஸோ என்னென்ன கண்டுபிடிச்சோம் நம்ம? நாற்பத்தெட்டுக்கு ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ரெண்டு, மொத்தம் நாலு ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த மூணு வந்து நம்ம எழுதிக்கலாம் அப்படியே, பெருக்கல் மூணு. ரைட். அடுத்து இங்கே ரெண்டு இருக்குது. ஸோ ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் இருபத்தி மூணு. அடுத்து இங்கே ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் ஏழு. ரைட். ஸோ இப்போது நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, இதில் எந்த மூணுத்துலேயும் வரக்கூடிய அந்த எண் வந்து சமமாக இருக்கும். சரிங்களா? அப்போது இது மூணுத்துலேயும் வந்து ஒரே மாதிரி இருக்கக்கூடிய எண்கள் என்னதுங்க? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு இருக்குது இல்லைங்களா? ஸோ வேறு ஏதாவது சமமாக இருக்கா? இல்லை. அப்போது ரெண்டு ரெண்டு மட்டும் சமமாக இருக்குது. அப்போது ரெண்டு பெருக்கல் ரெண்டு அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? நாலு அப்படின்னு வரும். ஸோ நாலு தான் நமக்கான விடை. புரிஞ்சுதுங்களா இது எப்படி போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு? ஸோ இதுவே நீங்கள் நேரடியாக மீ மீ.பொ.வ கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும்னு பார்ப்போமா? ஸோ நேரடியாக கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கூடிய அந்த எண்களை வந்து முதல்ல எழுதிக்கிறேன் நான். நாற்பத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி நாற்பது கண்டுபிடிச்சோம்ல. ஸோ இதை நீங்கள் போட்டிங்கன்னா எதால் பண்ணலாம்? நம்ம ரெண்டால் பண்ணலாமா? ரெண்டு இருபத்தி நாலு, ரெண்டு நாற்பத்தி ஆறு, ரெண்டு எழுபது. திரும்ப இதை ரெண்டால் பண்ணலாம். ரெண்டு பன்னிரெண்டு, ரெண்டு இருபத்தி மூணு, ரெண்டு முப்பத்தஞ்சு. ஸோ நமக்கு எத்தனை வந்திருக்கு? ரெண்டு வந்திருக்கு. அப்போது நாலு தான் ஆன்சர். சரியா? ரைட். ஸோ பொதுவாக நமக்கு கேள்வி என்ன கேட்குறாங்க அப்படின்றத பாருங்கள். அங்கே வந்து பெரிய எண்ணை கொண்டு வகுப்படும் பொழுது அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மீ.பொ.வ தான். அதே போல் ஒவ்வொரு எண்ணிற்கும் மீதி சமமாக கிடைக்கிறது அப்படின்னு கேட்கும்போது கொடுத்துருக்கூடிய எண்களை ஒவ்வொன்றுக்கு கூட நம்ம கழிச்சுக்கிட்டு நம்ம வந்திருக்கக்கூடிய எண்ணுக்கு தனித்தனியாக நம்ம மீ.பொ.வ கண்டுபிடிச்சி அதில் எந்தெந்த எண்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கோ அந்த எண்களை மட்டும் நம்ம பெருக்கி போட்டோம்னா நமக்கான ஆன்சர் வந்து கிடைச்சிடும். சரிங்களா? ஸோ இந்த சம்மில் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அடுத்த சம் போயிடலாமா? அடுத்த கேள்வி. ஸோ முதல்ல இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சிடுறேன். ஒரு வகுப்பில் ஆயிரத்தி ஒரு பேனாவும் தொள்ளாயிரத்தி பத்து பென்சிலும் உள்ளன. இவை வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு பிரித்து கொடுக்கும் பொழுது சம எண்ணிக்கையில் உள்ள பேனாவும் பென்சிலும் வழங்கப்படுகிறது எனில் அதிகபட்ச மாணவர்கள் எவ் எவ்வளவாக இருக்க முடியும்? ரைட். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான கொஷின் ஆக்சுவலாக. ஸோ இம்பார்ட்டன்ட் கூட போட்டு வச்சுக்கோங்க. ரைட். ஃபஸ்ட்டு இந்த கேள்வி என்ன சொல்லுது அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஒரு வகுப்பு இருக்குது. சரிங்களா? ஒரு வகுப்பு இருக்குது. அந்த வகுப்பில் ஆயிரத்தி ஒரு பேனாவும் தொள்ளாயிரத்தி பத்து பென்சிலும் மாணவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சமமாக பிரித்து கொடுக்குறாங்களாமா. அப்படி சமமாக பிரித்து கொடுக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ வந்து பேனாவும் பென்சிலும் வந்து பார்த்திங்கன்னா சமமாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அப்போது அதை கண்டுபிடிச்சிட்டு எத்தனை மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த வகுப்பில் வந்து இருப்பாங்க அதிகபட்சமாக. சரிங்களா? அதை வந்து நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போமா? ஸோ இது வந்து ஒரு பெரிய கொஷின் மாதிரி தெரியும், நிறைய விஷயங்கள் நம்ம யோசிக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். பட் இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் சால்வ் பண்ணிட முடியும். அது எப்படின்னு சொல்லட்டுமா? இப்போது ஒரு வகுப்பு இருக்குது. சரியா? அந்த வகுப்பில் மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. மாணவர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியுமா? தெரியாது. ஆனால் அந்த மாணவர்களுக்கு என்ன பண்ணுறாங்க? பேனாவும் பென்சிலும் சமமாக பிரித்து கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பேனாவுக்கும் பென்சிலுக்கும் உள்ள வித்தியாசம் தான் அந்த மாணவர்களோட எண்ணிக்கையாக இருக்க முடியும். புரியுதுங்களா? ஏன்னா நம்ம கேள்வி என்ன கேட்குறான்? அதிகபட்ச மாணவர்கள் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு வந்து கேட்குறான். அப்போது சமமாக பிரித்து கொடுக்குறாங்க அப்படின்னா பேனாவும் பென்சிலும் ஒவ்வொரு மாணவனுக்கும் சமமாக தான் பிரித்து கொடுப்பாங்க இல்லையா? அப்போ அந்த பேனாவுக்கும் அந்த பென்சிலுக்குள்ள வித்தியாசம் தான் அந்த மாணவர்களுடைய எண்ணிக்கையாக இருக்க முடியும். நான் சொல்கிறது புரிஞ்சுதுங்களா? ரைட். ஸோ இது எப்படி போகிறது அப்படின்னா, இப்போ நமக்கு ஆயிரத்தி ஒரு பேனா இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி பத்து பென்சில்கள் இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்த ஆயிரத்தி ஒரு பேனாவுக்கும் இந்த தொள்ளாயிரத்தி பத்து பென்சிலுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவா இருக்கும்? தொண்ணூற்றி ஒன்று வரும், சரிங்களா? அப்போ இந்த தொண்ணூற்றி ஒன்று தான் நமக்கான ஆன்சர். இவ்வளோதானா அப்படின்னா அவ்வளோதான், சரியா? செம்மையாக அவ்வளோதான். ஸோ எப்பயுமே ஒரு கொஷின் வந்து நம்ம புரிஞ்சுக்கிறத பொறுத்து தான் எக்ஸாமில் வந்து நமக்கு டக்கு டக்குன்னு போட்டு போகிறதும், சரிங்களா? ஸோ இங்கே நமக்கான ஆன்சர் வந்து தொண்ணூற்றி ஒன்று. ரைட். ஸோ இதில் யாருக்கா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே அடுத்த போயிடலாம். அடுத்த கேள்வி, முதல் கேள்வி வந்து படிச்சிடுறேன். இதுவும் முக்கியமான கேள்வி தாங்க, சரிங்களா? ஒரு மிக சிறிய எண்ணை ஐந்து ஆறு ஏழு எட்டால் வகுக்கும் பொழுது மீதி மூன்று கிடைக்கிறது. ஆனால் ஒன்பதால் வகுக்கும் பொழுது மீதியே இல்லை எனில் அந்த மிகச்சிறிய எண் என்ன? ரைட். ஸோ ஒரு மிக சிறிய எண் ஒன்று இருக்குது. மிக சிறியன்னா என்னங்க? முக்கியமாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது மீ.சி.ம, சரிங்களா? ரைட். ஸோ ஒரு மிக சிறிய எண் இருக்குது. அந்த எண்ணை நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அஞ்சு ஆறு ஏழு எட்டால் நீங்கள் வகுக்கும் போது உங்களுக்கு மீதி என்ன கிடைக்குதாமா? மூணு கிடைக்குதாமா. மீதி அப்படின்னு கொடுத்தாலே நம்ம என்ன பண்ணணும்? கூட்டணும் இல்லைங்களா? எப்பயுமே அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ மீதி வந்து நமக்கு மூன்று கிடைக்கிறது. ஆனால் ஒன்பதால் வகுக்கும் போது உங்களுக்கு என்ன கிடைக்கல? ஒன்பதால் வகுக்கும் போது உங்களுக்கு எந்த வித மீதியுமே கிடைக்கலாமா, சரியா? அப்படின்னா அந்த மிக சிறிய எண் என்னவா இருக்கும் அதை வந்து கண்டுபிடிங்க. ரைட். ஃபஸ்ட்டு நமக்கு வந்து சில எண்கள் கொடுத்துருக்காங்க. அந்த எண்களுக்கு நம்ம மிகச்சிறிய எண் அப்படின்றதால நம்ம மீ.சி.ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ நம்ம கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படின்னா ஐந்து ஆறு ஏழு எட்டு. ஸோ இந்த ஐந்து ஆறு ஏழு எட்டுக்கு நம்ம மீ.சி.ம கண்டுபிடிக்கலாம். ஸோ இதால் பண்ணலாம், ரெண்டால் பண்ணலாம். அஞ்சு அப்படியே வந்துடும், ரெண்டு மூணு ஆறு ஏழு அப்படியே வந்துடும், ரெண்டு நாலு எட்டு. இதுக்கப்புறம் ஏதாவது ஒரு எண்களால் என்னால் பண்ண முடியுமா? முடியாது. ஆனால் எல்லாத்தையும் நான் அப்படியே பெருக்கிக்கிறேன். அப்படியே பெருக்கிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க வருது? எட்நூற்றி நாற்பது அப்படின்னு வரும். ஸோ நமக்கான மீ.சி.ம என்ன கிடச்சிருக்கு? எட்நூற்றி நாற்பது, சரிங்களா? ரைட். ஸோ அந்த எட்நூற்றி நாற்பதை அப்படியே வச்சுப்போம். இப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்க? அந்த மீசிமாவோட மீதி வந்து நமக்கு மூணுன்னு சொல்கிறோம், சரிங்களா? அப்போது இந்த எட்நூற்றி நாற்பது இருக்குல்ல, அதோடைய மீதி, அதாவது இந்த இதோடைய மீதி வந்து என்னவா நமக்கு மூன்று அப்படின்னு சொல்கிறோம். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், மூணை கூட்டிக்கணும். ரைட். ஸோ ஏதோ ஒரு எண்ணை கொண்டு வகுக்கும் போது அது கிடைக்கிது. அது எந்த எண்ணுன்னு எனக்கு தெரியுமா? தெரியாது. அதனால் எட்நூற்றி நாற்பது கூட நான் கே அப்படின்ற ஒரு மதிப்பு வந்து நான் சேர்த்துக்கிறேன். கே அப்படின்னா இங்கிலீஷில் கான்ஸ்டன்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ நிலையாக இருக்கக்கூடிய ஒரு எண். ஸோ எப்பயுமே கேவோட மதிப்பு என்னவாக இருக்கும் அப்படின்னா நமக்கு கேவோட மதிப்பு வந்து எப்பயுமே ரெண்டாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் இந்த கேன்ற இடத்துல நான் என்ன பண்ணிக்கிறேன், ரெண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். சரிங்களா? அப்போது எட்நூற்றி நாற்பது பெருக்கல் ரெண்டு கூட்டல் மூணு. சரிங்களா? ஸோ எட்நூற்றி நாற்பது பெருக்கல் ரெண்டு கூட்டல் மூணு இதெல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு அப்படின்னு கிடைக்கும். அப்போ அவன் சொல்லக்கூடிய அந்த மதிப்பு வந்து என்னது, இந்த ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ ஆப்ஷனில் இருக்கா பார்க்கலாமா? ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு. ரைட். ஸோ இது எப்படி போட்டோம்? முதல்ல நமக்கு சில எண்கள் கொடுத்துருந்தா அது மிக சிறிய எண்ணுன்றதால அதுக்கான மீ.சி.ம கண்டுபிடிச்சோம். அஞ்சு ஆறு ஏழு எட்டுக்கு நமக்கு எட்நூற்றி நாற்பது வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதோடைய மீதி, மீசிமோட மீதி தான் நமக்கு மூணு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதனால் மூணை கூட்டிக்கிறேன். ஆனால் ஒன்பதால் வகுக்கும்போது எனக்கு மீதியே கிடைக்கலன்னு சொல்கிறான். அப்போ அந்த ஒன்பதுன்றது எக்ஸ்ட்ரா ஆட் தான். சரிங்களா? ஸோ அதை பார்த்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகவே தேவையில்லை. ஸோ ஏதோ ஒரு எண்ணை கொண்டு வகுக்கும் போது தான் எனக்கு என்ன கிடைக்குது, அந்த மதிப்பு வந்து கிடைக்குது. ஸோ நான் இங்கே வந்து கான்ஸ்டன்ட் வேல்யூ வந்து எடுத்துக்கிறேன். அதாவது கே வந்து எடுத்துக்கிறோம். ஸோ கேவோட மதிப்பு வந்து எப்பயுமே ரெண்டு, அதனால் ரெண்டால் நான் பெருக்கிக்கிறேன். பெருக்கும் போது பெருக்கும் போது ஆயிரத்தி அறநூற்றி எண்பது வருது. அந்த மீதி ஆகிய மூணை கூட்டினோடனே ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி மூணு கிடச்சிருச்சு. ஸோ இதுதான் நமக்கான ஆன்சர். சரிங்களா? ஸோ இந்த கணக்கில் யாருக்கா டவுட் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த செஷனில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கேள்விகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்க நம்புகிறேன். உங்களுக்கு யாருக்கா டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp channel, Telegram group, WhatsApp group எல்லா லிங்க்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அங்கேயே போய் ஜாயின் பண்ணிட்டு எனக்கிட்ட வந்து உங்கள் சந்தேகங்களை வந்து டேரெக்டாக வந்து கேட்கவும் முடியும். அதே போல் அந்த குரூப்ஸில் நம்ம டெய்லி க நடத்தக்கூடிய, டெய்லி போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாத்தையும் அங்கேயே வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அங்கே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ டேரெக்டாக அங்கேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ ரொம்ப அவங்களுக்கும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃப்யூச்சரில்.